ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் சொல்லலான் இருக்கேன். காஞ்சி மடத்தில் பக்தர்கள் மகாபெரிவாளை தரிசிக்கிறதுக்கோசரம் வரிசையில் போயிட்டு இருந்தா. அதில் ஒரு வயதான தம்பதியும் அந்த வரிசையில் நின்றுட்டு இருந்தா. பெரியவா கிட்ட வந்துடுறா அந்த தம்பதி. அந்த முதியவரை, அந்த வயதானவரை மகா பெரியவா அப்படியே ஏறிட்டு பார்க்குறார். அந்த முதியவர் அதுக்காகவே காத்துட்டு இருந்தவர் போல மகான் கிட்ட தன் எண்ணங்களை சொல்றார். தான் மனசுல நினைச்சுட்டு இருந்த விஷயங்களை சொல்றார். நான் சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டேன், வாரிசுகள் யாரும் இல்லை, மடத்தில் சேவை செய்யலான்னு வந்திருக்கோம், மகா பெரியவா அருள் புரியணும். பேச்சில் இருந்த உருக்கம் குழைவு எல்லாத்தையும் மகா பெரியவா கவனிக்கிறார். பக்கத்துல வயதான மனைவி. வாழறதுக்கு உனக்கு ஏதும் பிடிப்பு இல்லைன்னு தானே கவலைப்படுற? ஆமா. ஏதாவது ஒரு காரியம் கொடுத்தா செய்வியா? கட்டளை இட்டா நிறைவேற்ற நான் தயார். அவர் அப்படியே நிறுத்திவிட்டு அடுத்து வந்த பக்தரை கவனிக்கிறா மகா பெரியவா. அவர்களும் வயதானவர்கள்தான். பக்கத்துல ஒரு இளம் பெண். அந்த பெண்ணின் தந்தை மகானிடம் சொல்கிறார், இது எனக்கு ஒரே பெண், இவளுக்கு கல்யாணம் செய்வதாக முடிவு பண்ணியிருக்கோம், பெரியவா ஆசீர்வாதம் செய்யணும். கையை உயர்த்தி அந்த பெண்ணை ஆசிர்வதிக்கிறார் மகா பெரியவா. பிடிப்பு வேண்டிய பெரியவர் அவரும் இதை பார்த்துட்டே இருக்கார். மகா பெரியவா லேசாக அவரை நோக்கி புன்னகை செய்தவாறு, பிடிப்பு வேணும்னு கேட்டியே, இதோ இந்த பெண்ணுக்கு நீ சிறப்பாக கல்யாணம் செய்து வை. செஞ்சுடுறேன் செஞ்சுடுறேன்னு அந்த வயதானவர், முதல்ல வந்த முதியவர் மகா பெரியவா காலில் விழுந்து வணங்குறார். அதற்குள் மடத்து ஊழியர் ஒருவரிடம் ஏதோ சொல்லி அனுப்புகிறார் மகா பெரியவா. இந்த வணங்கிய முதியவர் எழுந்தபோது மகா பெரியவா அவரிடம் ரெட்டை விரலை காட்டிவிட்டு அவரது மனைவியை பார்க்கிறார். அவரும் புரிந்து கொண்டார். அதற்குள் மடத்து ஊழியர் மகா பெரியவா கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி நகர்ந்து போறார். மகானின் முகத்தில் இப்போது லேசான மாறுதல். உன் மூத்த தாரத்துக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததே, அது என்னாச்சு? அது மகானுக்கு எப்படி தெரியும்? கலங்கி போனார் அந்த பெரியவர். இவ சித்தியா வந்ததும் அந்த பெண்ணை படாத பாடு படுத்த அது சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு போயிட்டா. நானும் தேடாத இடமில்லை, போனவ போனவதான். பிடிப்பு வேணும்னு சொன்னேல்ல? மகாபெரிவா கேட்கிறா. பிடிப்பு வேணும்னு சொன்னேல்ல, இதோ இந்த பெண்தான் உன் காணாமற் போன மகள். இவளை அழைச்சிட்டு போய் நல்லபடியா கல்யாணம் செய்து வை.
பெரியவா இதை சொல்ல கேட்ட அந்த தம்பதி கீழே விழுந்து ஆனந்த கண்ணீர் விட்டபடியே வணங்கி எழுந்தார்கள். பெண்ணை வளர்த்த பெற்றோரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட பின்தான் மகா பெரியவா இதை உறுதிப்படுத்தினார். பல வருடங்களுக்கு முன்பு ரயில்வே ஸ்டேஷனில் இந்த பெண் அழுது கொண்டு நின்றதாகவும் அதை கண்டு இவர்கள் திகைத்து போய் அவளை அழைத்து கொண்டு தங்கள் ஊருக்கு போய் வளர்த்து வந்ததாகவும் சொன்னார்கள். இதை மகான் மடத்து ஊழியர் வழியாக முதலில் தெரிந்து கொண்டார். காணாமல் போன பெண் கிடைத்தால் யாருக்குத்தான் மகிழ்ச்சி இருக்காது? எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு காணாமல் போன தனது மகள் திரும்பவும் தன்னிடமே வந்து சேர்ந்தது மகா பெரியவாளின் அருளால்தான் என்பது அந்த பெரியவருக்கு தெரியாதா? ஏதோ சினிமா நிகழ்ச்சி போல் தோன்றினாலும் மடத்தில் நடந்ததை தன் கண்ணால் பார்த்து காதால் கேட்ட ஒரு டிராவல்ஸ் கம்பெனி அதிபர் இன்னமும் உயிரோடு தான் இருக்கிறார். தெய்வத்தின் மானிட உருவில் நடமாடிய அந்த மகான் தன்னை அண்டி வேண்டி நின்றவர்களுக்கு உதவாமல் போனதே இல்லை. அதற்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பெற்றோர்களும் வளர்த்தவர்களும் ஒன்றாக ஆனந்தப்பட்ட நிகழ்ச்சி இது. மகானிடம் வேண்டியவருக்கும் பிடிப்பும் கிடைத்துவிட்டது. ரொம்ப அருமையான அற்புதம். இதைத் தொடர்ந்து இன்னொரு அருமையான ஒரு சம்பவம் பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவி காஞ்சிபுரம் போய் பெரியவாளை பார்க்க கிளம்பினார்கள். பஸ்ஸு ஏறுறதுக்கு முன்னாடி கணவன் தான் போய் பெரியவாளுக்கு பிடித்த மலைப்பழம் வாங்கிட்டு வரேன்னு பஸ்ஸுலேருந்து இறங்கி ஒரு பக்கம் போனார். பஸ்ஸு கிளம்பும் நேரம் வரை போனவர் வந்த பாடில்லை. பழம் வாங்க போனவர் வரவே இல்லை. கண்டக்டரோ காத்திருக்க மாட்டேன்னு விசில் கொடுத்துட்டார். நல்ல வேளையா போனவர் ஓடி வந்து பஸ்ஸை பிடிச்சிட்டார். பக்கத்துல வந்து உட்கார்ந்த கணவனை பார்த்து நன்னா போனேன்னு மனைவி கோச்சுக்கிறா. நல்ல பழமா கிடைக்கணுமேன்னு தேடிண்டு போனேன், நாழி ஆயிடுத்துன்னு மனைவிக்கு சமாதானம் சொல்றார். ஆமா, இதைத்தான் பெரியவா சாப்பிட போறாரா, ஏதோ கிடைச்சதை வாங்கிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு மனைவி சொல்றா. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் வந்து சேர்ந்துடுறா. மடத்துல ஒரே கூட்டம், பக்கத்துல போக முடியல, பெரியவா கிட்ட போக முடியல. வரிசையில நிக்கிறா. பழம் நசுங்கி போயிட போறதுன்னு தட்டோடு தலைமையில தூக்கி பிடிச்சுட்டு நிக்கிறார். இவரை பெரியவா தள்ளி அங்க உட்காந்துருக்கிற இடத்துல இருந்து பார்த்துட்டார். அவரை முதல்ல கிட்ட வர சொல்லு அப்படின்னு சொல்றார். பக்கத்துல இருக்கிற சிப்பந்தி கிட்ட சொல்லி விடுறார். பெரியவா கிட்ட அந்த தம்பதி வந்து நிற்கிறார். தான் வாங்கிட்டு வந்த மலைப்பழத்தை தட்டோடு அங்க பெரியவா கிட்ட பக்கத்துல வைக்கிறார்.
எனக்கு பிடிச்ச மலைப்பழம் வாங்கி வந்திருக்கியோ அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்து உரித்து சாப்பிட்டார். அதுக்கப்புறம் அவரோட மனைவியை ஒரு பார்வை பார்த்தா பெரியவா. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்க அவரோட மனைவி அழவே ஆரம்பிச்சிட்டார். பெரியவாளோ இன்னொரு பழத்தை அவரோட மனைவிக்கு பிரசாதமாக கொடுத்தார். கணவனை விட்டுவிட்டு மனைவிக்கு ஏன் கொடுத்தார் என்றால் அதுதான் பெரியவா. பெரியவாளுக்கு பிடிக்குமே என்று பழத்துக்காக அலைந்து திட்டும் வாங்கின்ற உண்மை பக்தர் கணவன். மனைவி சற்று மேம்போக்காக இருந்தவர். பெரியவா பிரசாதம் அவரையும் பக்தர் கூட்டத்தில் சேர்த்து விட்டது. இதை தொடர்ந்து இன்னொரு அருமையான அற்புதம் சொல்லலான்னு இருக்கேன். பெரியவா கிட்ட கைங்கரியம் செய்த ராயவரம் திரு பாலு அவர்களின் மருமான் திரு பாலச்சந்திரன் என்பவர். பாலச்சந்திரனுக்கு இளம் வயதிலேயே குடும்ப பாரத்தை ஏற்கும் சூழ்நிலை. அப்பாவை இழந்த இவருக்கு இரண்டு சகோதரிகள். அதனால கல்லூரி படிப்பை முடித்த உடனே ஆடிட்டர் கம்பெனியில உத்தியோகம் செய்ய திருச்சியிலிருந்து சென்னை வந்தார். இவர் பெரியவாளை சின்ன வயசில் தரிசனம் செஞ்சதுதான். பதினைந்து வருடமாக நடமாடும் தெய்வத்தை தரிசிக்க முடியல. இது பெரும் குறையாய் பாலச்சந்திரனை வாட்டி எடுத்தது. எல்லாருக்கும் காட்சி தந்து அருளும் கருணை தெய்வம் தனக்கு மட்டும் அருளவில்லையே என ஆறாத குறை. இப்படி தினம் நினைந்து நினைந்து உருகும் பக்தர் ஒரு நாள் மாலை கல்கியில் மகானின் மகிமையை படித்துவிட்டு, இப்படி அனைவருக்கும் அருள் செய்யும் உமக்கு எனக்கு மட்டும் தரிசனம் தந்து அருளுவது பாரமா? ஏன் இந்த பாராமுகம்? நான் செய்த பிழை என்ன? இப்படி ரொம்ப வருத்தப்பட்டு அழுது அப்படியே தூங்கியும் போயிட்டார். தனக்குள்ளேயே புலம்பியபடி தூங்கி போயிட்டார். சாப்பிடாம கூட படுத்திருந்தவரை எழுப்பி முகம் வாடி கலங்கி இருப்பதைக் கண்டு காரணம் கேட்க ஒண்ணுமில்லைன்னு சமாளித்தார். மறுநாள் கார்த்தால வழக்கம் போல அலுவலகம் சென்றார். முதல் நாள் நடந்த சம்பவங்களால் முகம் களையிழந்து காணப்பட மேலதிகாரி என்ன காரணம், ஏதேனும் குடும்ப பிரச்சனையான்னு கேட்டார். ஒண்ணுமில்லைன்னு சமாளிச்சார் பக்தர். இதற்கு பிறகு மேலதிகாரி சொன்னது பாலச்சந்திரனை அதிர்ச்சி அடைய செய்தது. என்னவென்றால், ஷஹாபாத்தில் உள்ள பெரியவாளை சென்று தரிசித்து வர தான் டிக்கெட் ரிசர்வ் செய்திருந்ததாகவும் தவிர்க்க முடியாத காரணத்தால் போக முடியவில்லை என்றும் அன்று இரவே கிளம்பும் ரயிலாதலால் கேன்சல் செய்தாலும் நஷ்டம்தான் என்றும் பாலச்சந்திரனை அந்த டிக்கெட்டில் பயணம் செய்து மகானை தரிசித்து வரும்படியும் சொன்னார். முதல் நாள் ராத்திரி அழுததற்கு மறுநாள் காலையில் ரிசர்வ் செய்த டிக்கெட்டு மூலம் அழைப்பு வந்துவிட்டது. நடமாடும் தெய்வம் தன் குறையை கேட்டுவிட்டது, அருள் செய்ய தொடங்கிவிட்டது என்று சந்தோஷப்பட்டு போனார் பாலச்சந்திரன்.
பாலச்சந்திரனுக்கு ஆசை இருந்தாலும் திரும்பி வர தங்கிட்ட பணம் இல்லை என்பதால் தான் போகவில்லை என்று மேலதிகாரியிடம் சொல்ல, பக்கத்தில் இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர், என்ன பாலு, உன் குரு உன்னை வலிய அழைத்து அருளும் போது அதை தட்டி விடாதே, திரும்பி வர நான் பணம் தருகிறேன் அப்படின்னு சொல்லி சில நூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து கையில் திணிக்க பெரியவாளின் சங்கல்பம் இது என்பதை உணர்ந்தார் பாலச்சந்திரன். பணம் டிக்கெட் இரண்டையும் பெற்றுக்கொண்டு பிறகு தன் நண்பரிடம் தான் வாங்கிய தொகையை பத்து மாதங்களில் திருப்பி தர சம்மதிக்க வேண்டும் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு ரயில் ஏறி பிரயாணம் செய்து ஷஹாபாத்தை அடைந்தார். மொழி அறியாத இடத்தில் தனிமையில் எப்படி சென்று தரிசனம் செய்து திரும்புவது என்னும் பெரும் கவலை பாலச்சந்திரனுக்கு இருந்தது. டிக்கெட் ரிசர்வ் செய்து அழைக்கும் கருணை தெய்வம் மற்ற உதவிகளையும் செய்யாமலாயிருக்கும். ஷஹாபாத்தில் இறங்கிய பாலச்சந்திரன் ஹிந்தி தெரியாததால் யாரிடம் பெரியவா தங்கியுள்ள இடத்தை விசாரிக்கலாம்னு யோசிக்க, அதே வண்டியிலிருந்து இறங்கிய பிரதோஷம் வெங்கட்ராமையர் என்ற பக்தரை பார்த்தார். தமிழ்நாட்டவர் போல் தெரிகிறது, அவரும் ஒருவேளை தரிசனத்திற்கு வந்திருப்பார் என நினைத்து அவரிடம் போய் விசாரிக்க, அவர் வழி மட்டும் சொல்லாமல் பாலுவின் மருமகன் என்ற உறவை கேட்டு காரிலேயே அழைத்துச் சென்றார். தன்னுடைய நெடுநாளைய கனவு நினைவாகி எதிரில் சாக்ஷாத் பரமேஸ்வரனான பெரியவாளை கண்ணார கண்டார் பாலச்சந்திரன். அதுவும் மகா சிவராத்திரி புண்ணிய நாளில் சிவனை நேரில் தரிசித்தார். கண்கள் கடலாக நீர் சொரிய மகானின் கருணையை நினைத்து உருகினார். தன் குறைக்கு செவி சாய்த்து ரயில், கார் என எல்லாவற்றிலும் முன்னேற்பாடு செய்தது போல சௌக்கியமாய் அழைத்து வந்து தரிசனம் தந்து அருளும் அந்த கருணை மலையைக் கண்டு எப்படி உணர்ச்சி பெருக்கில் இருந்திருப்பார் என்பதை விவரிக்க முடியாது. தன் ஆசை நிறைவேறி மகா பெரிவாளின் அருளாசியுடன் ஊர் திரும்ப விடை பெற்று கொண்டு பிரிய மனமில்லாமல் புறப்பட்டார். திரும்பிச் செல்ல ரயில் டிக்கெட் வாங்க வேண்டும். ரிசர்வேஷன் கிடைக்குமா என ஹிந்தியில் விசாரிக்க யாராவது உதவி செய்வார்களா என சுற்றுமுற்றும் பார்த்தார். பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் பணிபுரியும் ராமன் என்ற பக்தர் பெரியவாளை தரிசித்துவிட்டு சென்னை திரும்ப ரயிலுக்கு காத்திருப்பதாகவும், உடன் வர இருந்த ஒருவர் வராததால் அவர் டிக்கெட் தன்னிடம் இருப்பதால் அதிலேயே பயணம் செய்யும்படியும் தெரிவித்தார். அதிர்ந்து போனார் பாலச்சந்திரன். என்னே உன் கருணை!
பக்தவத்சலன் என்றால் இவரென்றோ என உருகி ஊர் வந்து சேர்ந்தவர் நண்பர் கொடுத்த பணத்தை நன்றியுடன் திருப்பி தந்தார். நயா பைசா செலவில்லாமலும் எந்தவித முன்னேற்பாடும் இன்றி இவ்வளவு தொலைவு சௌகரியமாய் அழைத்து தரிசனம் தந்து அருள முடியும் என்றால் அது காஞ்சி மகானாகத்தான் இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு அற்புதம்! நாம் எவ்வளவோ ஏற்பாடு பண்ணி கிளம்பணும்னு நினச்சா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சில சமயம் தடைகள் வரலாம், அந்த பிரயாணமே கேன்சல் ஆகலாம். ஆனால் திடீர்னு அவருக்கு பெரியவாளை தரிசிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை பெரியவாளே அமைச்சு கொடுத்து சௌகரியமாகவும் போய் வந்து தரிசனம் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக காஞ்சி மகா பெரியவாளோட கருணையே கருணை, கருணாமூர்த்தி மகா பெரியவா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.